ஆக்சுவலாக நீங்கள் தளபதின்னு சொன்னாவே இங்கே ரெண்டு தளபதி தான் எனக்கு தெரிஞ்சு. நானும் சினிமாவிலையும் அரசியலையும் இருக்கிறேன். ஒன்று தளபதினா ரஜினி நடித்த தளபதி தான். ரெண்டாவது தளபதி மு க ஸ்டாலின். இவர் தான், இவங்க தான் தளபதின்னு கேள்விப்பட்டிருக்கேன். குயின் கோப்ரா நேயர்களுக்கு வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். பலரும் எதிர்பார்ப்பட்ட விஜய் மக்கள் இயக்கம், சாரி சாரி விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லக்கூடாது, தளபதி மக்கள் இயக்கம். ஏன்னா போன வாட்டி இதே மாதிரி நாளைக்கு நடைபெறுகிற விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த ஒரு ஐடி கூட்டம் மாதிரி போன முறை நடக்கிறப்பயே பெண்கள் பெருவாரியா விஜயோடைய அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்தில் கலந்துக்கப்ப அந்த கூட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய திரு புசி ஆனந்த் அவர் என்ன சொன்னார்னா, இனிமேல் நீங்கள் யாரும் வந்து விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லக்கூடாது, தளபதி தளபதி அப்படின்னு தான் சொல்லணும், தளபதி மக்கள் இயக்கம் தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அப்போவே வந்து ஆர்டர் போட்டாங்க. அந்த ஆர்டரை இப்போ ஃபாலோ பண்ணுற விதமாக நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட விஜய் ஆரம்பிச்சிருக்கின்ற தளபதி மக்கள் இயக்கத்தை சேர்ந்த மாணவர் அணி, தொண்டர் அணி, அந்த அணி, இந்த அணி, எல்லா அணியும் சேர்ந்து மற்றவர்களுக்கு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க பாருங்கள். இலவச குருதியகம், இலவச படிப்பாளர் சாலை, மாலை நேர வகுப்புகள் சாலை, வழக்கறிஞர் பிரிவு, இப்படி எல்லா பிரிவையும் சேர்த்து இவர்களுக்கெல்லாம் ஒரு ட்ரைனிங் செஷன் மாதிரி ஒரு கலந்தாய்வு கூட்டம் நாளைக்கு ஐடி விங்கில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தளபதி மக்கள் இயக்கத்தை சேர்ந்தவங்க அறிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம என்ன இதை சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து விஜயகாந்த் வந்து செந்தூர படத்தில் வந்து கேப்டன் அப்படின்னு நினச்சது பிறகு கேப்டன் பிரபாகரன்ற படம் ஹிட்டான பிறகு அவர் பின்னாடி எப்படி வந்து வந்து கேப்டன் அப்படின்னு ஒரு அடைமொழி வந்ததோ, அதே மாதிரி தனக்குன்னு ஒரு அடைமொழியை இவர் கிரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தளபதின்ற பேரை வந்து போடக்கூடாது. ஆக்சுவலாக நீங்கள் தளபதின்னு சொன்னாவே இங்கே ரெண்டு தளபதி தான் எனக்கு தெரிஞ்சு. நானும் சினிமாவிலையும் அரசியலையும் இருக்கிறேன். ஒன்று தளபதினா ரஜினி நடித்த தளபதி தான். ரெண்டாவது தளபதி மு க ஸ்டாலின். இவர் தான், இவங்க தான் தளபதின்னு கேள்விப்பட்டிருக்கேன். புதுசாக இப்போ வந்து திணிக்கிறாங்க தளபதி தளபதின்னு. ஏன் விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடாது, தளபதி மக்கள் இயக்கம் தான் சொல்லணும். இந்த பசங்க படம்னு ஒரு படம் வந்துச்சு, பாண்டியராஜ் படம். அதில் ஒரு சீன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார், இனிமேல் நீங்கள் எல்லாம் என்ன கேப்டன் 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 தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லுவான் பாருங்க. அந்த மாதிரி ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா முதல்ல ஒரு கட்சிக்கு நல்ல பேர் வைங்க. இப்போ வந்து கேப்டன் விஜயகாந்த்னு பேர் இருந்தாலும் அவர் கட்சிக்கு தேசிய திராவிட முற்போக்கு கழகம்னு ஒரு பேர் வச்சார், முரசுன்னு ஒரு சின்ன எடுத்துக்கிட்டார். அந்த மாதிரி வைக்காம இடைச்செருகலா விஜய் மக்கள் இயக்கம்னு சொன்னால் விஜய் விஜய் தான் இந்த கட்சியினுடைய ஆணிவேர். இந்த கட்சியை ஆரம்பிக்க போகிறது யாருன்னா விஜய் தான். விஜய் தான் இந்த கட்சியை வழிநடத்த போறார். விஜய் தான் இந்த கட்சி சம்பந்தமான எல்லா முடிவுகளையும் எடுக்க போறார். அப்ப தலைவன் பேர்ல கட்சி இருக்கப்ப தலைவன் பேரை டெய்லி ஒரு ஒரு தொண்டரும் சொல்றது ஒரு மாதிரி இருக்கும்ல. ஏய் விஜய் மக்கள் இயக்கமா? ஆமா விஜய் மக்கள் இயக்கம் தானே. ஏ விஜய் மக்கள் இயக்கமா? ஆமா அப்படி சொல்றது ஒரு மாதிரி ஒரு அன்ஈஸியா இருக்கும்னு ஃபீல் பண்ணிட்டு தான் இந்த விஜய்ன்ற மேட்டரை தூக்கிட்டு போன வாட்டி மகளிர் அணிக்கு சம்பந்தமான ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப புஸ்ஸி ஆனந்த் தெளிவாக சொன்னார், இனிமேல் நீங்கள் வந்து விஜய் மக்கள் இயக்கம்னு சமூக வலைதளத்தில் பதிவிடக்கூடாது, தளபதி மக்கள் இயக்கம் தான் பதிவிடணும் அப்படின்னு சொல்லி தெளிவாக பண்ணியிருந்தாங்க. அதை வந்து இன்னைக்கு ப்ரெஸ்ஸாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. நாளைக்கு வந்து எல்லா அணிவும் எல்லா பிரிவுகளும் சேர்ந்து பூத்து கமிட்டி, எந்த கமிட்டி, மாவட்டம், வட்டம், கிளை இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கலந்தாய்வு நடத்த போகிறோம். அது சம்மந்தமான IT wing சம்மந்தமான ஒரு கூட்டம் நடத்த போகிறோம். அதுக்காக நீங்கள் எல்லாம் சேரணும், அந்த IT wing peoples சம்மந்தப்பட்ட ஒரு கலந்தாய்வுக்கு நீங்கள் எல்லாம் வந்து சேருங்கன்னு சொல்லிட்டு அந்த எந்த இடத்துலையும் விஜய் மக்கள் இயக்கம்னு பதிவு பண்ணாமல் தளபதி மக்கள் இயக்கம்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. சரி, ஒரு கட்சியினுடைய தலைவர் பேரில் பேர் இருக்கப்ப மக்கள்கிட்ட ரீச் ஆகும். சரி, இவங்க நினைக்கிறாங்க தளபதி மக்கள் இயக்கம்னு சொன்னால் ரீச் ஆகணும், அது அவங்க கட்சிக்குள்ளே தான். நான் கேட்குறது என்னன்னா, நீங்கள் ஒரு கட்சியை ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா முதல்ல கட்சிக்கு ஒரு பெயரை முதல்ல செலக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பேரையே செலக்ட் பண்ணாமல் விஜய் மக்கள் இயக்கம் கொஞ்ச நாள் ஓடிட்டு, இப்போ தளபதி மக்கள் இயக்கம்னு கொஞ்ச நாள் ஓடிட்டு திருப்பி ஒரு பேர் வைப்பீங்களா? அப்போ ஒவ்வொரு வாட்டியும் உங்களுடைய கட்சியினுடைய கொள்கைகளையும் பேரையும் புதுசு புதுசாக போய் சொன்னீங்கன்னா மக்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க. நான் என்ன சொல்கிறேன், முள்ளை பிடிச்சாலும் முழுசாக பிடிக்கணும். நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டல, வர வேண்டியதானே. அப்புறம் என்ன அங்கே நின்றுக்கிட்டு இங்கே ஒரு சேத்துல ஒரு கால், ஆற்றுல ஒரு கால், தோ வரேன், இதோ வந்துட்டே இருக்கேன், இதோ முடிஞ்சவன வந்துடுறேன், இதோ வந்திக்கு வந்துடுவேன், நாளைக்கு வந்துடுவேன். சம்சார மின்சார படத்தில் விசு சொல்லுவார்ல,
பாஸ் பண்ணிட்டானா?
இல்ல, எழுதினா எழுதினா எழுதியிருக்கான், இன்னும் எழுதுவான்.
வந்தா வருவான், இன்னும் வருவான், இன்னும் வருவார். இப்படிதான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. அதுதான் சொல்றேன், ஒரு முடிவை எடுத்தால் தீர்க்கமாக எடுங்க. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சீங்கன்னா மக்களுடைய நம்பிக்கை இழந்து விடுவீர்கள். நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க, நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறோம், மக்களுக்கு தொண்டாற்ற போறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. கப்பு முக்கியம் பிகிலு அப்படின்னு. என்ன கப்பு முக்கியம் பிகிலு? கப்பு முக்கியம் பிகிலுன்னா களத்துக்கு வா, மக்களுக்கு சேவை செய்ய இறங்கு, சம்பாதிக்கணும் நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆனால் இங்கேயும் வந்து போனால் கூழுக்கு ஆசை, மீசைக்கு ஆசை கசை. இப்போ எம்ஜிஆர் அவர்கள் வந்து மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படம் முடிச்சு அரசியல் கொண்டாருன்னா அது ஒரு நிப்பாட்டார். நான் நடிக்க வரல, அரசியல் தான் முழு நேர பணி. அரசியல் வந்து கொண்டே சினிமாவில் யார் யார் நடித்து கொண்டார் கொண்டு கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் இன்று வரையும் சினிமாவிலும் அரசியலும் தோல்வியை தான் தழுவிருக்காங்க. உதாரணத்துக்கு சொன்னால் பாக்கியராஜ் தோல்வி தருண காரணம் தான், சரத்குமாருக்கு தோல்வியை தருண காரணம் தான். இப்பொழுது மக்கள் நீதி மய்யம் நான் இடது இல்லை வடது இல்லை சென்றாதான் எனக்கு போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தவர் இன்றைக்கு திமுகவின் சொம்பு தூக்கியா இருக்கிறாருன்னா காரணம் இதான். இந்த பக்கமும் விட முடியல, அந்த பக்கம் வருமானத்தையும் விட மனசு இல்லை. அப்போ இங்கே ஒரு ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் கட்சினா மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இப்போ விஜயும் பண்ணுகிறார். இப்போ இடையில விஜய் என்ன சொன்னார், நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், கோட்டு படம் முடிஞ்ச உடனே மூணு வருஷம் நான் படமே நடிக்க மாட்டேன், முழுக்க முழுக்க மக்களை சந்திக்க போறேன்னா எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க, என்னடா அவன் அரசியலுக்கு வரப்போறான்ற மூணு வருஷம் நடிக்க மாட்டேன்னா. இப்போ என்னமா அது லேட்டஸ்ட் தகவல், நான் லாஸ்ட் படம் ஒன்று நடிக்க போறேன், இந்த கோட்டு படம் முடிஞ்சோன்னா ஒரு ஒரு படம் நடிக்க போறேன், அந்த படத்துக்கு எனக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா, முந்நூறு கோடி. அந்த முந்நூறு கோடி எவன் கொடுக்குறானோ நடிச்சு கொடுக்குறான். இப்போ லேட்டஸ்ட் முந்நூறு கோடி ரூபா குத்துன்னு போய் எப்படி வியாபாரம் பண்ண முடியும்? இதுனா நீங்கள் என்ன ஜாக்கி சானா, இல்லை புரூஸ்லியா, இல்லை சில்வஸ்டர் ஸ்டாலினா?
டாம் டூசா நீங்கள் யாருங்க? நீங்கள் கும்மிடி பூண்டியை தாண்டினா விஜய் யாருன்னு தெரியாதுங்க. அவர் வந்து முந்நூறு கோடி ரூபா பட்ஜெட்ல இருந்தா நீங்கள் பேன் இண்டியா ஹீரோவான்னு சொன்னால் கூட நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ பாகுபலிமான்ற ஒரு படம் கூட இந்தியாவை த தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா ஃபுல்லாக ஓடுகிறது. இந்தியாவை தாண்டி உலக நாடுகள் வரப்போ ஒரு பேன் இண்டியா மூவின்றப்ப அது எஃப்எம்எஸ்க்கான ஒரு பெரிய மிகப்பெரிய ரேட்டு, சேட்டலைட்டுக்கான ஒரு ரேட்டு, ஓடிடிக்கான ஒரு ரேட்டு கிடைக்கும். ரஜினிக்கே அவ்வளோ சம்பளம் கிடையாது. முந்நூறு முந்நூறு கோடி முந்நூறு கோடி ரூபா நாங்கள் வாங்க போகிறோம், வாங்கி இப்போ மிக பிரம்மாண்டமான ஒரு படத்தில் நடிக்க போகிறோம். அப்போ இப்போ விஜய்க்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி வந்து வரிசையாக படம் கமிட் பண்ணிட்டார். நல்லா கேட்டுக்கோங்க. ரஜினி வந்து சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு, தமிழ்நாட்டின் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு. இப்போ என்ன படம் நடிச்சு லால் சலாம் முடிச்சிட்டாரு. அடுத்து வந்து ஞானவேல் படத்தில் வந்து வேட்டையை நடிச்சிட்டு இருக்காரு. லோகேஷ் கனகராஜ் கால்ஷீட் கொடுத்தாச்சு, ஜெயிலர் டூ கால்ஷீட் கொடுத்தாச்சு. வரிசையாக மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் அவர் ஃபுல். கமல் எடுத்துக்கங்க, கமல் அரசியல் இருந்தாலும் அவருக்கு ரெண்டாயிரத்தி நானூறு இப்போ தக் லைஃப் போய் நடக்கிற நடிச்சிட்டு இருக்காரு. தக் லைஃப் ஹெச் வினோத் படம் நடிக்கிறாரு. அது முடிஞ்சவொடனே த தக் லைஃப் ஹெச் வினோத் படம் முடிஞ்சவொடனே அன்பறிவோட ஒரு ஆக்ஷன் மூவி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மிகப்பெரிய ஆக்ஷன் மூவின்னு சொல்லிட்டு அவருடைய கால் ஷீட்டும் ஃபுல். இப்போ வளர்ந்து வர ஹீரோவாக நீங்கள் நினைக்க நினைக்கிறது விஜய் அவர்கள் அரசியல் ஆசையை காட்டி மூணு வருஷம் நான் படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார்னா, ஏற்கனவே வந்து இவங்க எல்லாம் மக்கள் மனதில் வென்றெடுத்திருக்கிறப்ப இந்த கேப்பில் இன்னும் அவர்களுடைய படம் வந்து மக்கள் மனதை வென்றெடுத்து நீங்கள் காணாமல் போவீர்கள் அப்படின்னு தான் உண்மை. ஆனால் விஜய் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நம்ம ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டா தயவு செய்து படம் நடிக்கிறதை நிறுத்தி விட்டு நேரடியாக விஜயகாந்த் மாதிரி வாங்க வெளியில், நான் அரசியலுக்கு வரப்போகிறேன், இன்னையோட என் படம் முடிஞ்சிருச்சு, என்னுடைய கட்சியோட சின்னம் தான், என்னுடைய கட்சியினுடைய பேரு தான் அப்படின்னு. அதை விட்டு விஜய் மக்கள் இயக்கம்னு ஒரு கொஞ்ச நாள் ஓட்டுறது படத்தை, அதுக்கப்புறம் தளபதி மக்கள் இயக்கம்னு ஓட்டுறது, இந்த ஓட்டுற படம் இனிமேல் தமிழ்நாட்டில் ஓடாது என்பதை பொதுமக்களும் நேயர்களும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.